இன்னைக்கும் பூமியிலிருந்து வெப்ப குளோபல் வார்மை ஒழிக்கிற டெக்னாலஜி தமிழ்நாட்டில் தான் இருக்கு. வரப்ப உயர்த்தலன்னா பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்த முடியாது. மரம் வச்செல்லாம் அழியாதுங்க. பூமி உள்ள இருக்கிற சூடு வெளியில போனா பூமி உள்ள இருக்கிற வெப்பத்தை வெளியில கடத்தணும். இது விஞ்ஞானி என்ன விஞ்ஞானங்க நம்ம படிக்கிறோம். பூமிக்கு மேல சூரியன் சுடுதுங்க, மத்தியானத்துக்கு மேல பூமியில குளிர்ச்சி காத்து அடிக்குது, குளிர்ந்து போகுது. பூமி உள்ள சூடு ஏறுது. அந்த சூட்டை யார் கடத்துவா? தண்ணி மட்டும்தான் கடத்தும். தண்ணி தான் பூமி உள்ள இருக்கிற சூட்டை கடத்திக்கிட்டு மேல போகும். நீர் மட்டும்தாங்க இந்த உலகத்திலேயே நீராவியாக மாறி உயரே சென்று வெப்பத்தை இழந்து மீண்டும் குளிர்ந்த நீரா பூமிக்கு வர்ற ஒரே ஒரு பொருள் பூமியில தண்ணி மட்டும்தான். உலகத்துல வேற ஒரு பொருளை கண்டுபிடிக்க சொல்லுங்க பாப்போம். சும்மா கூட்டம் போட்டுக்கிட்டு தண்டத்துக்கு கடத்தருவை வேடிக்கை பார்த்துட்டு வந்து போயிட்டே இருக்கோங்க. வாழ்க்கையில எதையாவது தெரிஞ்சுக்கிறோம். நம்ம யாரு, எதுக்காக பிறந்தோம், என்ன செய்யணும், ஏன் வாழணும். இந்த வெப்பத்தை கடத்துறதுக்கு தண்ணியை தவிர வேற பொருளே இல்லை. சூடு எங்க அதிகரிக்குது? நிலத்துல அதிகரிக்குது. நிலத்திலிருந்து வெப்பத்தை கடத்தணும். அதுக்காக நிலத்துல தண்ணியை வைக்கணும். கடல்ல தண்ணியை வச்சா பூமியில இருக்கிற சூடு ஆவியா போகுமா? அதுக்காக நிலத்துல தண்ணியை நிறுத்தினாங்க. நெல் அதுக்காக கண்டுபிடிச்சான். பூமியிலிருந்து சூடு வெளியில போச்சு, தண்ணியில நெல்லு நின்னுது. நூறு அடி நூறு நூறு கிலோமீட்டர் வேகத்துல புயல் அடிக்குது. ஆறு அடி உயரம் நெல்லு பயிர், நாலு அடி அஞ்சு அடி தண்ணி நிக்குது. பெஞ்ச மழை பெஞ்ச தண்ணியை தேக்கி வச்சிருக்கான். இப்பவும் நெல்லு வயல்ல தண்ணி நிக்கும் தானே? தண்ணி நிக்குது. கள்ள கொள்ள கம்பங்கொள்ளையில த தென்னந்தோப்புல தண்ணி நிக்குமா? நிக்காது, நிக்க கூடாது. அந்த தண்ணியில வரப்புல இருக்கிற மரமட்டையெல்லாம் புடுங்கிட்டு விழுந்துரும். நூறு அடி நூறு கிலோமீட்டர் வேகத்துல காத்து அடிச்சா என்ன செய்யும்? ஆனா நாலு அடி உயரம் தண்ணியில நிக்கிற நெல்லு பயிர் தரையோட புடுங்கிட்டு கீழே விழுமா? காத்துல அப்படியே சாஞ்சி திருப்பி காத்து போகணும், திருப்பி தண்ணியிலே நிமிந்துக்கும். காற்றை வாதத்தை சமநிலைப்படுத்துகின்ற வேலையை கற்றுக்கொள்ளுகிறது. வெயில் கொளுத்துது நூறு டிகிரிக்கு மேல, தண்ணியை வயல்ல போதுங்கிற அளவு கட்டி வச்சிருப்பான். ஜில்லுன்னு தண்ணியில நீலாம் ஒரு வெயிலாங்காட்டியும் இங்க இருக்கு எனக்கு சில்லுன்னு தண்ணி. நீச்சல் அடிக்கும் வெயில்ல. நாங்க அதுக்கு முன்ன கோ கோலாட்டம் அடிப்போம் குளத்துல. இப்ப குளமே காணா போயிட்டு கண்ணு செவக்க செவக்க காலையில இறங்குனா வெயிலே கண்ணுக்கு தெரியாது. அடி உழுந்தா குளத்துல திருப்பி சாயந்தரம் தான் கரையேறது. எங்க இருக்கும் சூரியன் சுடுமா?
நெல்லு பயிர் தண்ணியில கூ நீந்திக்கிட்டு நிற்கும், வெயில் அதுக்கு தெரியவே தெரியாது. மார்கழி மாசம் உறைஞ்சி போயிடும். அங்கங்க வைக்கல் அள்ளி போட்டு கொளுத்தி குளிர் காஞ்சிட்டு இருப்பாங்க. இவன் வயல்ல வரப்பு மட்டும் தண்ணி கட்டிட்டு போயிடுவான். சனியை முடிச்சா பையன் இந்த மாதிரி தண்ணியை கட்டி வச்சிருக்கான். தண்ணியை வடிய விட்டா கொஞ்சம் பூமியோட சூடாவது இருக்கும். சூரியன் எப்படா வரும்னு பார்த்துட்டு இருப்போம். வெயில்ல குளிர் காயும். நாயெல்லாம் தெரு நாயெல்லாம் போய் வெயில்ல குளிர் காயும். அதுகளுக்கு குளிர் காய நெருப்பு பற்ற வச்சு குளிர் காய தெரியாது. நெல்லு பயிர் எப்ப சூரியன் வரும்னு பார்த்து வெப்பத்தை சூரியனிடமிருந்து எடுத்துக்கொள்ளும். சூடு தேவையில்லைன்னா குளிர்ச்சியை எடுத்துக்குது. காத்து அதிகரிச்சா காத்துல இருந்து தன்னை சமநிலைப்படுத்த நீரோட துணையோட கத்துக்குது. காத்த சம வாதத்தை சமநிலைப்படுத்த கற்றுக்கொள்கிறது. அது போலவே அதிகமான குளிர்ச்சியில் வெப்பத்தை உள்வாங்க கற்றுக்கொள்கிறது. வாதம், பித்தம், சிலேத்துமம், காற்று, வெப்பம், குளிர்ச்சியும் மூணையும் சமநிலைப்படுத்துகின்ற வேலையை வாழ்நாள் முழுவதும் அது செய்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் உணவே மருந்துன்னு எழுதுனான் தமிழ்ல. இந்த நாய் செத்து கிடந்த தண்ணியை பத்தி பேசினா நீங்க ஒருத்தரும் பதில் சொல்லியா அதுக்குன்னு பேசாம இருந்துட்டேன். உண்மையில இந்த நாய் செத்து கிடந்த தண்ணி ஒசக்க தானங்க போவோம். ஆவியா மாறிச்சுன்னா அந்த நீர் ஆவியா மாறினா எங்க போவோம்? மேலே போவோம். மேலே போய் மேகமா மாறிடும். திருப்பி மழை பெய்யும். இந்த உலகத்திலேயே சுத்தமான தண்ணி எதுங்க? சுத்தமான தண்ணி எது? நாய் செத்து கிடந்த தண்ணி போயிருக்கடான்னு எவனாச்சும் சொல்லுவானா? அப்படி தூய்மையாக்குதுங்க நெருப்பு. நாய் செத்து கிடந்தா மண்ணள்ளி பார்த்தா நாரும். நாய் கிடந்த இடத்த காத்து போற பக்கமெல்லாம் நாத்தடிக்கும். தண்ணியில கிடந்தா தண்ணியெல்லாம் கெட்டு போயிடும். நெருப்புல போட்டா நெருப்பு நாராது, நாய் நாத்தமும் வராது. நெருப்பு தான் உண்டு அழித்து விடுகிறது அதை. பஞ்சபூதங்களில் தூய்மையானது நெருப்பு, எல்லாவற்றையும் தூய்மை செய்யக்கூடியதும் நெருப்பு. அந்த நெருப்பு அளவுக்கு அதிகமான தப்பு. ஒரு இருண்ட வீட்டுக்குள்ள போனோம்னா என்ன செய்யறோம்? என்ன செய்யறோம்? முதல்ல இருட்டு வீட்டுக்குள்ள போனா முதல்ல என்ன செய்வீங்க? விளக்க கொளுத்துவீங்க, அது நெருப்பு தான். ஊடு பத்திக்கிட்டா என்ன செய்வீங்க? முதல்ல ஒழிச்சிட்டு உக்காருவோம். அதை ஒரு தூள் கூட இல்லாம ஒழிச்சிட்டு உக்காரமா இல்லையா? எங்க அது இருக்கணுமோ அங்க இருக்கணும், எங்க இருக்கக்கூடாது அது இருக்கக்கூடாது. யாரு? நம்ம ஆளு தீர்மானிச்சான். தேவையில்லாத நீ இங்க வா கூத்தடிக்க கூடாதுங்க. தேவை இருந்தாதான் இங்க இருக்கணும், தேவை இல்லைன்னா இருக்கக்கூடாது. முதல் ஆண்டு நிறுத்துகின்ற நீர் அடுத்த ஆண்டு மழைக்காலம் வரையில் பூமியில் நிக்கணும். நிக்கலன்னா என்ன பண்றது?
நிற்க வைக்கணும், அல்லது மழையை அதிகமாக பொழிய வைக்க வேண்டும். அதுக்காக செஞ்சதாங்க வரப்பு உயர்த்திய வயல்கள். இந்த வரப்பு உயர்த்தினா அந்த தண்ணீரெல்லாம் அங்கேயே வந்து நிற்கும். அதுதான் மிக பெரும் அளவில் அழுத்தம் மிகுந்த நீராவி கூட்டங்களை உருவாக்கும். தரவாரமாக இருக்கிற தண்ணியெல்லாம் ஆவி ஆகும், ஆனால் இது ஒரு காலத்திலையும் மேகம் ஆகாது. தரவோரமாக இருக்கிற தண்ணீர் மேகம் ஆகாது. இது மழை பொழிவை ஏற்படுத்தாது. காற்று மண்டலத்து முனைக்கு நீராவி போனாதாங்க மேகம், அப்பதான் மழை. அப்ப அவ்வளவு தூரம் அழுத்தத்தோட போகணும். அப்ப மிக பெரும் அளவுல நீரை சேமிக்கணும். மிக பெரும் அளவுல இரவும் பகலும் அதை தொடர்ந்து வெப்பப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதற்காக உருவாக்கப்பட்டது நெல் வயல்கள்.